மசாலா மோர் தயாரிக்கிறது பார்க்கலாங்க. தயிர் ஒரு கப்பு, உப்பு நெல்லி, இந்த ஜெல்லு கத்தாழை ஜெல்லு, இதை தண்ணியில் வந்து ஹாஃப் அன் ஹவராக போடுறது. அப்புறம் மாங்காய் இஞ்சி, மாங்காய் சிறிது, உப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டு, ஜாரில் போட்டு அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுறது வந்து நம்ம கையில் போட்டு இந்த ஓமத்தை நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறமா போடுறது. மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் லெமன் சிறிது புழிஞ்சு விட்டு அப்புறம் குடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டைஜஷனும் நல்லா ஆகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பர் மசாலா மோர் ரெடிங்க. ஓகே, பாய்.
என்னோட ஓர்படி காமேஸ்வரி உங்களுக்கு பாருங்கள், இப்போ இந்த சம்மருக்கு ஒரு அருமையான ஹெல்தியான மசாலா மோர். இதில் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப குளிர்ச்சி வாய்ந்தது. எலுமிச்சம்பழம், கத்தாழை, ஓமம் டைஜஷனுக்கு, மாங்காவோட சிறு புளிப்பு. இந்த மசாலா மோர் சின்ன வயதுலேருந்து பெரியவங்க வரையிலும் இருக்கிற இருக்கிறது போல தான். இதுக்குள்ளே சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த சம்மரை நீங்கள் அழகாக கொண்டாடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.